Come into the matchup to help out Cena.
Check him out. I mean,
அப்படி கொட்டு.
working over there.
அப்படி போடு.
Knee up. Now that'll do some serious damage.
Super.
தம்பி, நம்ம டபிள்யூ டபிள்யூ எஃப் சண்டை போடலாமா?
ஆ போடலாமே.
ஏய் டாலிஸ் எதுக்கு அழுவுறா? ஓ, டிவில டபிள்யூ டபிள்யூ எஃப் பார்த்துட்டு சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்களா நீங்க ரெண்டு பேரும்? உங்களை யார் இந்த நேரத்துல வர?
இருமா, நான் போய் பாக்குறேன். அங்கிள் உள்ள வாங்க அங்கிள்.
என்னங்க தம்பி இந்த நேரத்துல?
ஆண்டி நான் கொஞ்சம் வெளியே போறேன், அது வரைக்கும் என் சுப்பிரமணிய கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா?
அதுக்கு என்னப்பா, கூட்டிட்டு வந்து விடு, பசங்களோட விளையாடிட்டு இருப்பான்.
ஆ சரிங்க ஆண்டி, கூப்பிடுறேன். சுப்பிரமணி, சுப்பிரமணி,
என்னது இது, தம்பிய நாய் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு?
சுப்பிரமணி உள்ள வா.
ஐயோ, இதெல்லாம் சொறி பிடிச்ச நாய் மாதிரியே இருக்குதே. அம்மா இங்க பாருமா, சொறி பிடிச்ச நாய்.
தம்பி சுப்பிரமணி எதுவும் தம்பிய கூப்பிடுவான்னு பார்த்தா இது என்னப்பா இது?
ஆண்டி இதுவும் என் தம்பி மாதிரி தான். இது பேரு சுப்பிரமணி, இது ஒரு ஹைனா.
என்னமோ ஐனாவோ மைனாவோ விட்டு போ, பாத்துக்கிறேன்.
இந்தாங்க ஆண்டி ஸ்நாக்ஸ், அது பசிக்கும் கொடுங்க. சரிங்க ஆண்டி, என் சுப்பிரமணிய நல்லா பாத்துக்கோங்க. சுப்பிரமணி ஒழுங்கா இருக்கணும், நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
அட, ஹைனாக்கு இந்த ஸ்நாக்ஸா? இதுக்கெல்லாம் தர வேணாம், நம்மளே சாப்பிடலாம்.
அண்ணா எனக்கு ஒண்ணு தானா?
இந்த தம்பி சாப்பிடு. என்ன உனக்கு ஒண்ணு வேணுமா? என்ன குடுக்கலாம்? ஆ, கொசு குடுக்கலாம். தம்பி நீ போ, அந்த கொசு அடிக்கிற பேட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா.
இந்தாங்கண்ணா.
ம் ஆ, இந்த சாப்பிடு. ஐயோ
என்ன சத்தம் இங்க? ஐயோ ஷாம், என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க?
அம்மா, அதுக்கு பசிக்குதுன்னு பேட்ல கொசு புடிச்சு கொடுத்தேன். சாப்பிடும் போது ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுச்சுமா.
ஐயோ, இப்ப நம்ம என்ன செய்யறது?
அம்மா அம்மா போய் அயன் பாக்ஸ் எடுத்துட்டு வாமா.
ஆ இரு எடுத்துட்டு வரேன். ஆ இந்தாப்பா.
ஐயோ அம்மா, நெருப்பு பிடிச்சிருச்சு, தண்ணி எடுத்துட்டு வாமா, தண்ணி.
ஆ எடுத்துட்டு வரேன். இந்தாப்பா.
ஐயோ அம்மா, ஈரம் ஆயிடுச்சுமா, ஹீட்டர் எடுத்துட்டு வாமா.
ஆ இதோ எடுத்துட்டு வரேன்ப்பா. இந்தாப்பா. ஐயோ ஷாமு, அந்த தம்பி வந்துடுச்சு போல இருக்கு. ஏதாவது பண்ணுடா, ஏதாவது பண்ணு.
இருமா, ஏதோ பண்றேன். எழுந்துரு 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 எழு.
ஆண்டி
வாங்க தம்பி வாங்க.
சுப்பிரமணி கூட நீங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி நான் என் சுப்பிரமணிய கூட்டிட்டு போறேன். சுப்பிரமணி வா வா வா.
ஆண்டி, ஏன் என் சுப்பிரமணி ஒரு மாதிரி இருக்கு?
என்ன ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி வந்துட்டீங்களே, கூட்டிட்டு போங்க.
ஆண்டி, நான் கொடுத்த ஸ்நாக்ஸை என் சுப்பிரமணிக்கு தந்தீங்களா?
ஆ உங்க சுப்பிரமணி தான் எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுச்சு.
சுப்பிரமணி, நீ எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டியா? என்னது இது, என் சுப்பிரமணி வாயிலிருந்து கொசு வருது. சுப்பிரமணிக்கு கொசு கொடுத்தீங்களா?
Hi Sam, hi mister Beast, வந்துட்டீங்களா? என்னது இது இவ்வளவு அழகா இருக்கு? இது ஹைனா, உங்களுக்கு வேணுமா? எடுத்துட்டு போங்க. வீட்டுக்கு போலாம்.
என்ன நடக்குது? ஏன் என் சுப்பிரமணியை அவங்களுக்கு தந்தீங்க?
இங்க பாருங்க, உங்க சுப்பிரமணி வெளியே போயிடுச்சுல, நீங்களும் போங்க.
நல்ல குடும்பம். உங்களை நம்பி என் சுப்பிரமணிய கூட்டிட்டு வந்த பாத்தீங்களா? என்ன சொல்லணும்? என் சுப்பிரமணி, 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 சுப்பிரமணி.